இருநூறு இல்ல இருநூத்தி இருபது வரும்னு சொன்னார். என்ன கஞ்சம் அதில் உங்களுக்கு? இருநூத்தி இருபத்தி முப்பத்தி நாலுல சொல்லுங்களேன்.
சீமான் இதுக்கு ஒரு அழகான பதில் சொல்லுவார் இல்லையா, நீ என்னப்பா பைத்தியம், எது வேணா பேசுவ, நாங்க அப்படியான்னு. அதனால இந்த வசனத்தை நீங்க இதுக்கு பொருத்திக்கலாம். ஒரு அடிப்படை அறிவாவது வேணுமா இல்லையா? அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் நீங்க மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுல இருந்து சொன்ன வாக்குறுதி மாற்றத்துல இருந்து எல்லாத்தையுமே மக்களுக்கு எதிராக செஞ்சுட்டு மக்கள்லாம் கொதிச்சு போய் கிடக்குறாங்க. என்ன சொல்லுவாங்களே, கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் வடியும்னு. தமிழக மக்களை கேனப்பையன் ஐயா ஸ்டாலின் நினைச்சிட்டாரா என்ன? அவர் பாட்டுக்கு என்னமோ நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்துருவோம்னா வந்துருவீங்களா? நீங்க பார்க்கத்தானே போறீங்க. திமுக எந்த காலத்திலும் தனிப்பெரும்பான்மையா வந்ததே கிடையாது. கூட்டணி இல்லாமல் அவர்கள் வெற்றி பெற்றதே கிடையாது. இதுதான் திமுகவுடைய லட்சணம். பூனை கண்ணை மூடிட்டா பூமியை இருண்டு போயிடுச்சுன்னு நினைக்குமா? அந்த மாதிரி இவர் வந்து இவர் கூட இருக்கிற இந்த ஜிங்சக் ஜால்ராக்கள் யாராவது சொல்லியிருப்பாங்க, போற போக்கு பார்த்தா நம்ம ஜெயிச்சிடலான்னு. அதையே வந்து இவர் சொல்லுவாரா? அது வந்து ரொம்ப பரிதாபகரமாக தான் இருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்க்கும் பொழுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடைய அந்த கூட்டணிக்கு கிடைக்கும் பொழுது இவர் எதிர்கட்சிக்கு கூட தகுதியற்றவர் என்று மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். கடந்த காலத்துல திமுகவை எதிர்கட்சிக்கு தகுதி இல்லாமல் நீ வெளியே போன்னு சொல்லி புறக்கணிச்ச வரலாறு இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நடக்கும்.